உழைப்பாளர் தினத்தில் தூய்மை பணியாளர்களை கௌரவப்படுத்திய படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர். நாடு முழுவதும் மே ஒன்றாம் உழைப்பாளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பசுமை படூர் ஊராட்சி மன்றம் மற்றும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை இணைந்து தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. வளமான இந்தியாவிற்கு நலமான இளைஞர்கள் என்ற தலைப்பிலும், எங்கள் ஊர் எங்கள் ஆட்சி என்ற தலைப்பில் விதை பவுண்டேஷன் நிறுவனரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான தேன்மொழி சிறப்பாக கலந்து கொண்டு இளைஞர்கள் மத்தியில் பேசுகையில், இளைஞர்கள் ஆண்ட்ராய்டு போனில் நேரத்தை அதிகம் வீணாக்குகிறார்கள். அந்த நேரத்தை பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் எனவும், இளைஞர்கள் சமூக சேவையில் முன்மாதிரியாக திகழ வேண்டும் என்றும், போதை பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் போனில் நேரத்தை வீணாக்காமல் இயற்கையை காக்கும் வகையில் சுற்றுப்புறத்தை இயற்கை முறையில் பாதுகாக்க முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தும் அவர்களுக்கு மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் கே ஏ எஸ் சுதாகர் உள்ளிட்டோர் வழங்கினர். ஒவ்வொரு தூய்மை பணியாளரும் ஒவ்வொரு மரக்கன்றுகளை நடவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள் உட்பட சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்கி ஆ
கைஸ் கைஸ் கொஞ்சம் பின்னாடி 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 வாங்க.
அன்பு இல்லைங்க. ஓகே அசோக், நீங்க போயிடு, நீங்க போயிடு அசோக். அது சென்டரில் சென்டர்
சார், கை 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 சார்.
நல்லா சென்டர் போயிடுங்க. சென்டர் அவங்க அவங்க எல்லாருமே
சார் சார்
எஸ் கவுன்சிலர் திரு சேகர் அவர்கள். நீங்க மேடம், நீங்க வாங்க சார், அப்படியே வந்துருங்க.
இந்த பேக் இது.
ஸோ குமார்
இந்த பேப்பர் பேக்ஸ் எங்க இருக்கு? அது எவ்வளோ இருக்கு?
அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்துஸ்தான் என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா அவங்க கையால
ஸ்டூடெண்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரக்கன்று வச்சுட்டு தண்ணி ஊற்றுன்னு சொல்லிட்டு ஒரு கோவிந்தசாமி வந்து வாங்கிக்கிறாருங்க. கண் கண்டிப்பாக வைக்கணும் மரக்கன்று. மே தினத்தை முன்னிட்டு.
நம்ம இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி என்எஸ்எஸ்.
கவுன்சிலர் ஃப்ரண்ட்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அசோக் ஃப்ரண்ட்ல வாங்க. மேடம், கற்பகம் மேடம் ஃப்ரண்ட்ல.